நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு சிறுவர்களும் துள்ளல் இசையும் செகண்ட் பார்ட் பகுதி இரண்டு நிகழ்ச்சியை நம்மளிடம் வழங்க வந்திருக்கும் முனைவர் ரம்யா லக்ஷ்மண் அவர்களை இந்த அரங்கத்திற்கு மகிழ்வுடன் வரவேற்கிறோம்.
சென்னை பாலாறு பதிப்பகத்தின் சார்பில் நான் எழுதி வெளியான டக்குமுக்கு தக்காளி எனும் சிறுவர் பாடல்கள் புத்தகத்தில் முப்பது பாடல்கள் உள்ளன. அதில் ஒரு பாடலை மதுரை கலைஞர் நினைவு நூற்றாண்டு நூலகத்தில் இசைத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ரம்யா லக்ஷ்மண் பாடுகிறார். கேளுங்களேன்.
ஒத்தைக்காலு ஒத்தைக்காலு கொம்பன் நானு, நத்தை மீன தின்னுகின்ற கொம்பன் நானு. வானில் பறந்து வானில் பறந்து வருவேன் நானு, வயலுக்குள்ள மெதுவாக நடப்பேன் நானு. நூறு மைல் நூறு மைல் பறப்பேன் நானு, ஆறு குளம் ஏரியிலும் இருப்பேன் நானு. சாம்பல் நிற சாம்பல் நிற உடலோ நானு, வெள்ளை நிறம் பூசிக்கொண்ட உடலோ நானு. சாம்பல் நிற சாம்பல் நிற உடலோ நானு, வெள்ளை நிறம் பூசிக்கொண்ட உடலோ நானு. பூச்சி புழு பூச்சி புழு தின்பேன் நானு, விவசாய வேலைக்கெல்லாம் நண்பன் நானு. மூக்கு நீண்ட மூக்கு நீண்ட அழகன் நானு, அக்கா நீயும் பிடிக்க வந்த கொக்கே நானு.
இந்த டக்குமுக்கு தக்காளி புத்தகத்தை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி தர விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: பாலாறு பப்ளிஷிங் ஹவுஸ், நம்பர் பனிரெண்டு, இளங்கோ சாலை, தேனாம்பேட்டை, சென்னை ஆறு லட்சத்தி பதினெட்டு. கைபேசி எண் nine seven nine zero seven five zero four one five.